Tiruttani அரசு மருத்துவமனையில்போதிய மருத்துவர்கள் இல்லை என்பதை நேரில் ஆய்வு செய்த திருவள்ளூர் மாவட்ட இணை இயக்குனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் இயங்கி வரும் அரசு பொது மருத்துவமனையில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வெளிநோயாளிகள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள் இருக்கும் மருத்துவமனையாக 50 ஆண்டு காலமாக செயலாற்றி வருகிறது. இந்த மருத்துவமனையில் தற்போது 15 மருத்துவர்கள் இருக்க வேண்டிய மருத்துவமனையில் 4 மருத்துவர்கள் மட்டுமே உள்ளதாக, அதேபோல் செவிலியர்கள் பற்றாக்குறை உள்ளது என்று செய்தி நமது தொலைக்காட்சிகளில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து திருவள்ளூர் மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் மீரா திருத்தணி அரசு பொது மருத்துவமனையில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது 15 மருத்துவர்கள் இருக்க வேண்டிய மருத்துவமனையில் 4 மருத்துவர்கள் தான் இருக்கிறார்கள். இதில் குறிப்பாக இரவு நேரத்தில் ஒரு மருத்துவர் மட்டுமே இருக்கிறார். இதனை மருத்துவர்கள் பற்றாக்குறை என்பதை ஒத்துக்கொள்கிறோம். இந்த மருத்துவமனையிலிருந்து வேறு மருத்துவமனைக்கு பணிமாற்றம் செய்து கொண்டு சென்ற மருத்துவர்களுக்கு பதிலாக இந்த மருத்துவமனைக்கு வருவதற்கு அனைத்து மருத்துவர்களும் அச்சம் ஏற்படுவதாக, வெகு தூரம் இருப்பதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள் என்று வெளிப்படையாக இயக்குனர் மீரா தெரிவித்தார். இதேபோல் செவிலியர்களும் அதிக அளவு பற்றாக்குறையாக உள்ளது என்பதை ஒத்துக்கொள்வதாக இணை இயக்குனர் மீரா தெரிவித்தார். இவர் மருத்துவமனையில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளையும் ஆய்வு செய்யும் பொழுது மருத்துவமனையில் நாய் சுதந்திரமாக செவிலியர்கள் அறை மற்றும் உள்நோயாளிகள் தங்கியிருக்கும் பகுதிகளில் சுதந்திரமாக சுற்றித் திரிந்ததை இணை இயக்குனர் கண்டும் காணாமல் அந்த பகுதியிலிருந்து நைசாக நகர்ந்து சென்றார். இதனை கண்ட நோயாளிகள் மருத்துவமனையில் நாய்கள் சுற்றித் திரிவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மொத்தத்தில் திருத்தணி அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை உள்ளது என்பதை இணை இயக்குனர் மீரா ஒப்புக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு இந்த மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறை மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறையை, மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறையை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நியமனம் செய்ய வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் கோரிக்கையாக முன்வைத்துள்ளனர். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.